இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது இயக்குனர் சங்கரோட மகள் திருமணம் ஃபோட்டோஸ் தான். இயக்குனர் சங்கரோட மகள்னு எல்லாரும் aditi shankar நினைப்பீங்க. அவங்க இல்லை, அவங்களோட அக்காவான ஐஸ்வர்யா சங்கரோட திருமணம் தான். இவங்களுக்கு எப்போவோ திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இவங்களோட ஃபர்ஸ்ட் திருமணம் லாக்டவுனில் ஆச்சு. பட் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல அண்ட் நிறைய இஷ்யூஸ் இருந்ததுனால அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ சங்கர் அவர்கள்கிட்டயே அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த தருண் கார்த்திகேயனை காதலிச்சு அண்ட் லவ் கம் அரேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி இப்போ திருமணம் முடிஞ்சிருக்கு. இதோட ரிசப்ஷன்ல டோலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் பல பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ், ஸ்ருதிஹாசன், சிவகார்த்திகேயன், ராம் சரண் அண்ட் அவங்க அப்பா சிரஞ்சீவி, பாலிவுட்ல இருந்து போனி கபூர், அவங்க மகள் ஜான்வி கபூர்னு பல பேர் கலந்துகிட்டு இந்த தம்பதிகளை வாழ்த்தியிருக்காங்க. நம்மளோட சார்பாகவும் இவங்களுக்கு நம்மளோட வாழ்த்தை பகிர்ந்துக்கலாம். ரன்வீர் சிங் வந்து இவங்களோட திருமணத்தை கலந்துக்கிட்டு மட்டும் இல்லாம எல்லாரும் என்டர்டைன் பண்ற மாதிரி பயங்கரமான மஸ்தியான டான்ஸ் வீடியோவையும் நீங்க பாருங்க.